தீவனத்தை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா மாடு வச்சிருக்கவங்க, ஆடு வச்சிருக்கவங்க, கோழி வச்சிருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவான இது பார்த்தீங்கன்னா கம்பெனி ஃபீடுங்கிறதா இருக்கும். ஏன்னா ஒரு 10 கேட்டகரி பீப்புள் இருக்காங்க அப்படின்னா 10 பேர்ல ஒரு 5 பேர் பார்த்தா கம்பெனி ஃபீடு போடுவாங்க. மீதி 5 பேர் பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து ஒரு மொத்தமாக ஒரு பொருளை வாங்கி அரைச்சி நம்ம வந்து மேனுஃபேக்சர் சொந்தமாக போடுவாங்கிற வழியில இருப்பாங்க. ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு பொருள் கிடைக்கும், ஒரு இடத்துல கிடைக்காம இருக்கும். ஸோ நம்ம ஏன் இந்த ஒரு மொத்தமாக கலெக்ஷன் பண்ணி ஒரு இயற்கையான பொருளை கலெக்ஷன் பண்ணி நம்ம தீவனமாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட வந்து பார்த்தீங்கன்னா நீடு வந்து அதிகமாக இருக்கு. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு இயற்கையான பொருளை தேடுறாங்க. அப்படிங்கும்போது நம்ம வந்து ஏன் அந்த தானியங்களை வச்சு நம்ம நாட்டுக்கோழி தீவனம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஆரம்பிச்சதாங்க. ஸோ மக்களும் பார்த்தீங்கன்னா திருப்பி வாங்குறாங்க. ஸோ அது வரைக்கும் நல்லா சந்தோஷமா போகுதுங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து குருணையாக தான் கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம கோழி வந்து 25 நாள் குஞ்சிலையும் சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. ஒரு 25 நாள் குஞ்சிலே கோழி சாப்பிட ஆரம்பிச்சிடும். மிச்சம் மிச்சம் வைக்காம சாப்பிடுங்க. எல்லா மூலப்பொருளும் பார்த்தீங்கன்னா கிரேடு ஒன்று தாங்க, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் போடுறோம். இப்போ நம்ம தீவனத்துக்காகவோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் குவாலிட்டி போடலாம், தேர்ட் குவாலிட்டி போடலாம் அப்படின்னு கிடையாம நம்ம வந்து விவசாயிகள் டைரெக்டாக வாங்கிட்டு வந்து அதை ஒன்றுக்கு ரெண்டு ஃபில்டர் பண்ணி தான் போடுறோம். எல்லா பிரீடுமே சாப்பிடுங்க. இதில் வந்து சிறுவடை, பெருவடை, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த முட்டைக்கு வளர்க்குறவங்க, இந்த கறிக்கு வளர்க்குறவங்க, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வாத்து, வான்கோழி, இந்த விளையாட்டு சேவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரீடு சாப்பிடுங்க. அந்த அளவு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக தான் கொடுக்குறாங்க. இந்த பேக் பார்த்தீங்கன்னா இப்போ 45 கிலோ மூட்டைங்க.
ஓகே.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 45 கிலோ மூட்டை நம்ம அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ இது பார்த்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா இடத்துலையும் மூட்டை போயிட்டு இருக்குங்க. ஸோ இன்னையோட இது ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1350க்கு அனுப்பிட்டு இருக்குங்க.